இது வந்து கடையில் வாங்கிட்டு வந்த பச்சரிசிங்க. பச்சரிசினா வந்து பொங்கல் செய்யறதுக்கு, முறுக்கு செய்யறதுக்கு இதுக்கெல்லாம் வாங்குவோம் இல்லையா, அந்த பச்சரிசி. இந்த பச்சரிசியில் என்ன, அரிசியில் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ இந்த அரிசியில் முன்னாடியெல்லாம் கல் மண் நெல்லெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இப்படி புடச்சி புடச்சி சுத்தம் பண்ணுவோம். இப்போ என்னன்னா அரிசியிலேயே நம்ம அரிசியை பொறுக்க வேண்டியதாக இருக்குது. அரிசினா நல்ல அரிசியில் கல் அரிசி கலந்துருக்கு. அது என்ன கல்ல அரிசிங்கிறீங்களா? இங்கே வாங்க, நான் பொறுக்கிறத பாருங்க. இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் அரிசியை இப்படி பண்ணுறது வந்து பொழிக்கிறதுன்னு பேர். இப்படி கொளிச்சோம் அப்படின்னா அதில் உள்ள தேவையற்ற பொருட்கள் வந்து மேலே வந்துடும். இப்போ வந்து இதில் நான் பொறுக்கி காட்டுறேன் பாருங்க. இது வந்து அரிசி தான். இந்த அரிசியிலேயே அரிசி மாதிரியே ஒரு பொருள் வந்து இதில் கலந்துருக்கு. இது வந்து கடையில் வாங்குற அரிசி தான். இது கடையில் கிலோ வந்து 46 ரூபான்னு வாங்கின பச்சை அரிசி பொங்கல் செய்யறதுக்காக வாங்கிட்டு வந்தோம். இதை வந்து அப்படியே எடுத்து போட்டு நம்ம வந்து கழுவும் போது பார்த்தீங்க அப்படின்னா, இதை கழுவும் போது இந்த சைஸில் உள்ள அரிசி இதாட்டம் டபுள் பங்கு சைஸ் ஆயிடுது. அப்படியே புஷ்ஷுன்னு காத்தடிச்ச மாதிரி ஊதிக்குது. அதுல வந்து குழ குழன்னு ஒரு வழுவழுப்பு இருக்கு அந்த அரிசியில. அது பார்க்கும்போது எனக்கு இது என்னடா இது, இது இப்படி என்னமோ மிதக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரிசியை, காஞ்ச அரிசியை மிச்சம் வச்சிருந்தோம் இல்லையா அந்த பையில, அதை எடுத்து பார்க்கறேன். எடுத்து பார்க்கும்போது உத்து இப்படி பார்க்கும்போது அதுல இது இந்த அரிசியில நீங்களே பாருங்க, இதுல பாருங்க வித்தியாசம் தெரியுதா? இதோ இந்த இருக்கு பாத்தீங்களா, வெள்ளை வெள்ளையா வித்தியாசமான வெள்ளை. அரிசியோட ஒரிஜினல் கலர் வேற, இது வந்து கொஞ்சம் சுண்ணாம்பை உருட்டி போட்ட மாதிரி சின்ன சின்னதா அரிசி மாதிரியே இருக்குங்க. அதுதாங்க இதுல இது வந்து ஒரு அதிசயம். இது வந்து அரிசி கிடையாது, ஆனா அது வந்து ஒரிஜினலான அரிசி மாதிரியும் இல்லை, வேற ஷேப்ல தான் இருக்கு. பட் அரிசி சைஸ்லயே உருட்டி உருட்டி இதுல போட்ட மாதிரி இங்க பாருங்க, நான் வந்து இந்த மாதிரி இது வந்து அரிசியில கலந்துருக்கு. இதை வந்து ஏன் வந்து இதுல கலக்குறாங்க அரிசியில அப்படின்னு கேட்டா அது கடையில உள்ளவங்களுக்கு தெரியலங்க. தெரியலையே, நான் கேட்டேன் இது என்னங்க இது அரிசியில இப்படி இருக்கு அப்படின்னு. நம்ம பக்கத்துல தான் நம்ம ஏரியால உள்ள கடையில தான் வாங்கிட்டு வந்தேன். இதை எடுத்துட்டு போய் கேட்கும்போது அவர் கடைக்காரர் வந்து திரு திருன்னு முழிக்கிறாரு. அவருக்கு தெரியல. இது வரைக்கும் நம்மளுடைய வரலாற்றுல கேள்விப்படாத பார்க்காத ஒரு விஷயமா இருக்கு அரிசியில கலப்படம். அப்பெல்லாம் வந்து கல்லை தான் கலந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க, கல்லை கலப்பாங்க, இந்த சினிமாலெல்லாம் காட்டுவாங்க கலப்படம், அரிசியில வந்து அப்படியே கல் மண்ணெல்லாம் கலப்பாங்க. இது வந்து இப்போ வந்து எல்லாமே வந்து ஃபில்டர் பண்ணி மில்லுல பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே தூசி தும்பட்டை எதுவுமே இல்லாம சுத்தம் பண்ணி அப்படியே பியூரா பவழ மாதிரி அரிசி கிடைக்குது நமக்கு. ஆனா இதுல வந்து ஏன் வந்து இப்படி இருக்கு அப்படிங்கிறது தெரியல. பார்த்து பார்த்து எப்படி பொறுக்கி எடுத்தாலுமே திருப்பி அதுல இந்த இது கிடக்கு. இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம தண்ணி ஊற்றி கழுவுறேன். அதில் வந்து அது எப்படி வருதுன்னு பாருங்கள். உங்களுக்கு அதை நான் வடிகட்டியும் காட்டுறேன். பாருங்க, தண்ணி இப்போ வந்து அரிசியில் தண்ணி ஊற்றுறோம். ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும்.
இங்கே பாருங்க, தண்ணி ஊற்றினோன்னே இது இந்த மாதிரி வருது. கழுவ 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 இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து நிறைய வரமாட்டேங்குது. இப்படி கழுவ கழுவ கடைசி வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து எப்படி ஒரு கொலகொலப்பு தன்மை இருக்குது. இதில் ஒரு மாதிரி வந்து தண்ணி பட்டோன்னையே அது எவ்வளோ புஷ்ஷுன்னு ஊதி பெருசாக தெரியுது பாருங்க. இது வந்து என்ன, இது ஏன் வந்து அரிசியில் கலந்து வருது, இது மாதிரி நீங்களும் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இது பற்றின விவரங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம்.